குருவே சரணம் சரணம்.
வணக்கம் மாஸ்டர், ஆனந்தம் உண்டாகட்டும். மாஸ்டர், எனக்கு ரொம்ப நாளாக ஒரு ஆசை, ஆர்வம் அப்படின்னு கூட சொல்லலாம். என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்த குரு பாதையை பற்றி எப்போ நான் வீடியோவில் ஒரு சமயம் கலெக்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ இருந்தே எனக்கு இந்த வீடியோ பண்ணணும் அப்படின்னு. ஆனால் என்னோடய மொபைலில் அது பண்ண முடியலங்கும் போது அது எனக்குள்ளே ஒரு ஏக்கமாக கூட இருந்தது. அதனால தான் நான் வீடியோ பழகணுன்னு முதல் முதல்ல இந்த வீடியோவை குரு பாதையை வீடியோ பண்ணினேன் மாஸ்டர். இது பேர் வேணால் ஏதோ வீடியோ பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி இருந்தது. ஆனால் எனக்குள்ளே எவ்வளோ கர்மா அழிக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறத நான் உணர்ந்தேன் மாஸ்டர். என்ன கேட்டால், இந்த வீடியோ எப்போ பண்ண நான் ஸ்டார்ட் பண்ணணும், அன்னைக்கே முடிச்சிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு ஆர்வம். அந்த ஆர்வத்தில் தான் நான் இறங்கி செஞ்சேன். ஆனால் வந்துட்டு எது எதுலெல்லாம் நான் ஈர்ப்பாக இருக்கணும் அந்த விஷயங்கள்லாம் முன்னாடி வந்து என் முன்னாடி நின்னுது. அப்போ தான் என்னையவே கவனிக்க ஆரம்பித்தேன். இருக்க என்னைய நான் எந்த அளவுக்கு நான் மெச்சூர்டாக இருக்கேன் அப்படிங்கிறத என்னைய சோதிக்கிற மாதிரியே இருந்தது. ஆனால் அந்த குருவோட கருணையை நான் அந்த இடத்துல உணர்ந்தேன். எனக்குள்ளே நான் எது எதுலெல்லாம் பற்றாக இருக்கணும் அந்த பற்றெல்லாம் எனக்கு முன்னாடி வந்து நிற்கிது. ஆனால் அதை எல்லாத்தையுமே அழகாக ஒதுக்க முடிஞ்சது மாஸ்டர். எல்லாத்தையுமே ஒதுக்கி நின்றுட்டு என்னால் இந்த முழுமையாக இந்த வீடியோக்களை குரு பாதுகை என்னால் பண்ண முடிஞ்சது. ரொம்ப ஆச்சரியமாகவும் கருணையாகவும் இருந்தது மாஸ்டர். உங்களோட கருணைக்கு நன்றி மாஸ்டர். எனக்கு அப்போ அந்த வீடியோ கலெக்ட் பண்ணும் போதே எனக்கு அந்த ஆர்வம் இருக்கும் போதே தெரியும். ஏன்னா குரு பாதுகை வீடியோ பண்ணுறதுங்கிறது சாதாரணமாக கிடையாது. ரெண்டாவது அது நமக்குள்ளே எவ்வளோ மாற்றத்தை உண்டு பண்ணும் அப்படிங்கிறதும் தெரியும். இதை மனசில் வச்சு தான் அந்த வீடியோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் கீதா கிட்ட தான் செய்ய கொடுத்தேன். ஆனால் அந்த பொண்ணு தான் செய்ய மாட்டேன்ட்டா. சும்மா அந்த பாட்டுக்களை அந்த பாட்டை மட்டும் வச்சுட்டு உங்களோட ஒரே ஒரு ஃபோட்டோ மட்டும் வச்சுட்டு இதுக்கு மேலே முடியாதுன்ட்டா. ஆனால் இன்றைக்கி எனக்கு அந்த பொண்ணு தான் ஞாபகம் வந்துச்சு. எவ்வளோ மாற்றம், எவ்வளோ ஒரு அடுத்த நிலைக்கு இது கூட்டிகிட்டு போயிருக்கு. இது அந்த பொண்ணு அன்றைக்கி பண்ணியிருந்தாலேன்னு ஒரு ஸ்டேஜுக்கு வந்திருப்பாளே அப்படிங்கிற அந்த ஃபீலும் வந்துட்டு போச்சு மாஸ்டர். நன்றி மாஸ்டர், ஆனந்தம் உண்டாகட்டும்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.